Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கடகராசி கடகராசிக்கு தாங்க இந்த மாதம் யோகம். ஏன்னா சூரிய பகவான் கடகராசியில் பேசிக்கிறாரு. ஆடி மாதம் நீங்கள் நினச்சதெல்லாமே நடக்க போகுது. தாய் தகப்பனுடைய சொத்து, மாமனார் மா மாமியார் வீட்டு சொத்து கடகராசியில் உள்ளவங்களுக்கு கிடச்சிரும். கடகராசிக்காரங்க டாக்டராக இருந்தாலும் ஒரு உயர்ந்த பதவி, லா படித்த அட்வொகேட்டாக இருந்தாலும் ஒரு உயர்ந்த பதவி, சொல்லப்போனால் மருத்துவராக இருந்தக்கூடிய தன்மை இருந்தாலும் உங்களுக்கு தான் உயர்ந்த பதவி. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உயர்ந்த சம்பளங்கள், நாலா திசையிலையும் காசு வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் எல்லாமே கடகராசிக்கு தான். கடகராசிக்காரங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம்தான். லட்ச ரூபாய் கடன் வாங்கினாலும் திருப்பி அடைக்க சக்தி இருக்கு. என்ன கடன் இருந்தாலும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. நகை நட்டை அடமானம் வச்சிருந்தா கூட அதை திருப்பத்துக்கு உண்டான அமைப்பு இந்த ஓரிரு மாசத்துல இருக்கு. கடகராசி பொதுவாகவே பெண் நண்டு பாசக்காரங்க. கடகராசினாவே சந்திரன், அம்பாலேயே இந்த கடகராசிக்காரங்க மேலதான் குடியிருப்பாங்க. அப்ப பெண் தெய்வமா இருக்கக்கூடிய அம்பாள் கிட்ட தான் ஆடி மாசம் வந்தாவே அவங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறக்கும், முகம் மலர்ச்சி ஏற்படும், ஏதோ ஒரு புண்ணியம் பண்ண மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய மாசம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாசம். நீங்க தான் உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, சாமிக்கு மனம் குளிரணும். சாமி மனம் குளிர் மனம் குளிராது. சாமி கும்பிட வந்திருக்காங்க பாருங்க, அவங்க மனம் குளிரணும். எப்பா இவர் என்ன இவ்வளோ அழகா அலங்காரம் பண்றாரு, இவ்வளோ அபிஷேக பொருள் ஒரு சாமிக்கு தானம் கொடுக்காரே அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய தன்மையில நீங்க தான் செலவு பண்ணணும். பண்ணீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உண்ண உறங்க உறைவிடத்துக்கு பஞ்சமே வராதுங்க. கடகராசியில சூரிய பகவான் இருக்கிறனால கடகராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கோ மாமனாருக்கோ ஆவாது. கடகராசிக்காரங்களுடைய பெரிய மகனுக்கோ பெரிய மகளுக்கோ மருமகளுக்கோ ஆவாது. இது விதி. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வராம இருக்க பொருள் சேதங்களை வந்து பொருளை உடச்சி பார்த்துலாம். ஒரு டிவி ரிப்பேர் ஆனால் புது டிவி வாங்கிடலாம். ஆனால் உயிர் சேதம் வந்தால் மாற்றவே முடியாது. கடகராசிக்காரங்க அவங்கவுங்க வீடு குல தெய்வத்தையும் அம்பாள் ரூபத்திற்க வேண்டிய பெண் தெய்வத்தையும் முறையான வழிமுறைகள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு யோகம். டைம் கிடச்சா பெரியபாளையம் கோயிலுக்கு போங்க, வேப்பஞ்சேலை கட்டி வருவாங்க. அந்த வேப்பஞ்சேலை கட்டி வரவங்களுக்கு ஒரு தாம்பழத்தில் ஒரு புடவை, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், எல்லா அபிஷேக பொருள் சாமிக்கு என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே அவங்களுக்கு கொடுத்து அவங்க பாதத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு தோஷமே போச்சுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு சொந்தம் பந்தம் தாயோ மாமியாரோ சூனியம் பண்ணா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது அற்புதமான மாதம், ஆடி மாதம். ஆடி மாதம் கேட்டவே அம்பாளுக்கு உகந்த ஒரு மாதமும் கூட. இந்த மாதத்துல கடகராசிங்கிற சந்திரனுக்கு ஒன்றுமே யாரும் பண்ண முடியாது. இந்த ஆடி மாதம் உங்கள் கால் தேய தேய முப்பது நாளுமே கோயிலுக்கு போங்க. காலையில் சாயந்தரத்தில் ஒரு ஒரு குண்டு மஞ்சள், ஒரு ஒரு பாக்கெட்டு குண்டு மஞ்சள் வாங்கிக்கோங்க. அஞ்சு குண்டு மஞ்சளை ஒரு கோயிலுக்கு கொடுங்க காலையில். சாயந்தரம் ஒரு அஞ்சு குண்டு மஞ்சளை கோயிலுக்கு கொடுங்க. இப்படியே கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, இல்லை கோயிலில் பணிவிட பண்ணக்கூடிய ஐயருங்களுக்கு ஒரு வேட்டியோ துண்டோ, இல்லை இப்போ அம்பாளுக்கு பண்ணக்கூடிய அவங்களுக்கு ஒரு புடவையோ கொடுத்தீங்கன்னா கூட கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பொன்னான மாதமும் கூட. குரு பகவானுடைய அமைப்பும் நல்லா இருக்கு. ஆனால் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்து உங்கள் உடல் நோயை, மன நோயை, உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடம் கேட்கறது ஆயுள் கண்டன் தான். அதை பற்றி கவலைப்படாதீங்க. தலைவணங்கி ராகு பகவானை வேண்டுங்க. அம்மன் கோவில பாம்பும் பாம்பும் பின்னிக்கிட்டு இருக்கும் பாருங்க. அந்த பின்னிக்கிட்ட மஞ்சள், அந்த பாம்புக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு தலை வணங்குங்க. முடிஞ்சு போச்சு. ராகு கேது பேச்சியோட உங்களுடைய கண்டங்கள் முடிஞ்சு போச்சு, கவலைகள் முடிஞ்சு போச்சு. வாழ்க்கை நல்லபடியாக வாழ்றதுக்கு ஒரு சூட்சமான எவ்வளோ வழிமுறைகள் இருக்குது. ஆனால் இருந்திருந்தாலும் கடகராசின்னு கேட்கறது பெண் ஜாதி, பெண் நண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அம்பாள் ரூபந்தான் நீங்கள். உக்கிரமான கையில் கத்தி வேலு சூளம் வச்சிருக்கக்கூடிய அம்பாளை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாக்கு பலிக்கும், உங்கள் சொல்லு பலிக்கும், உங்கள் நீங்கள் தொட்டு கொடுக்குற மஞ்சள் குங்குமம் கூட பழிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி நேரம் நடக்கு. கடகராசி அம்பாள் ரூபம். எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்தீங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாளும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாசத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு பதினஞ்சு குண்டு மஞ்சள், வெத்தலை பதினஞ்சு ரூபா, பாக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு பதினோரு வாழைப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், ரெண்டு ஆப்பிள், இது மாம்பழ சீசன், ரெண்டு மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்க குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்துல வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்க நோய் போச்சு, உங்க குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்க வீட்டுல அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடப்பட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்துல உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கும், குழந்தைகள் இல்லாம இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி அதான் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாசத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது, கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க மூணு வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு, கடன் மேல் கடன் வாங்காம, பேர் ஆசைகள் படாம, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேல பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொய் ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊர்ல எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாசம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க.
காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சிமா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இந்த ஆடி மாதம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.